சம்பாதிக்கிற காசு, சேர்த்த காசு, செஞ்ச உழைப்புக்கு தகுந்த லாபம் ஒருத்தர்கிட்ட எந்த நஷ்டமும் இல்லாமல் தங்கிருச்சுனாலே அவர் கோடீஸ்வரன் தானே. விரையாதிபதி விரயத்தை மட்டும்தான் கொடுப்பாரா? ராஜயோகத்தை கொடுக்க மாட்டாரா? கொடுப்பார்ல. சுய ஜாதகத்துல விரையாதிபதி இருக்கும் நிலை, பார்க்கும் கிரகத்தினுடைய நிலையை பொறுத்து அவர் யோகமா இருப்பார். இவங்களுக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறதுனால மீனராசிக்காரர்கள் பெரிய மனிதர், இவர் உதவுவார், இவர் பெரிய நல்ல குணம் கொண்டவர்னு யாரை நினைக்கிறாங்களோ அவரே அவர்களுக்கு எதிரியாக மாறுவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு செயல் செய்றீங்க, ஒரு இடம் வாங்கி போட்டீங்க, பன்மடங்கு பெருகிருச்சு, லாபம். ஒரு உழைப்பை கொடுத்தீங்க, ஊதியம் கிடைச்சிச்சு, அதை விட ஒரு ப்ரொமோஷன் போனஸ் கிடைச்சிச்சு, லாபம். ஒரு சின்ன நிகழ்வு, நீங்க பாட்டில் சும்மா இருந்தீங்க, உங்க திறமைக்கு மதிப்பா ஒருத்தர் வந்தாரு, உங்களை சரியான அங்கீகாரம் கொடுத்தாரு, நீங்க திடீர் புகழ் வெளிச்சத்துக்கு வந்தீங்க, லாபம். உங்க வாழ்க்கையில ஒரு நான் கஷ்டப்பட்டு சேகரிச்சு 2 கிராம் தங்கம் வாங்கி வச்சிருந்தேன், இந்த வருஷம் விலை ஏறிடுச்சு, லாபம் அப்படின்னு லாபம் லாபம் லாபம். சின்ன உழைப்புக்கு கூட பெரிய வெகுமதி எங்க கிடைக்குமோ அதை சொல்பவன் லாபாதிபதி. நல்லவேன்னு நினைச்சு பெரிய மனுஷன் ஊர்ல இந்த ஆள்கிட்ட பேச்சை கேட்டு நடந்தா நல்லது நடக்குன்னு நினைச்சு 4 வார்த்தை கேட்க போய் 1ஆம் நம்பர் மோசமான ஆளா இருந்திருக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது பெரிய மனுஷன் நம்பி ஏமாந்தேன். குருனா புத்திர காரகன் அப்படின்னு பேரு. குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கே பல நாட்கள் கழித்து தான் குழந்தைய பிறக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அமைஞ்சிருது. அல்லது குழந்தைய செயற்கை கருத்தரிப்பு மூலியமா பிறக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுருது. ஏன்னா புத்திர காரகன் குருவா இருக்கிறதுனால. அல்லது குழந்தைகளாம் இருக்கு சார், அந்த செல்வத்தெல்லாம் இறைவன் கொடுத்துட்டான், ஆனா நான் எவ்வளவு செலவு பண்ணாலும் என் பிள்ளை நல்லா படிக்க மாட்டேங்குது, அல்ல என் பிள்ளை நல்லா படிக்குது சார், என் பிள்ளைக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, அல்லது தனித்திறமைகள் நிறையா இருக்குது சார், வெளியில கொண்டுட்டு வரலாம்னு புத்திரத்தை சுற்றியே ஒரு கவலையும் அதற்கான கால விரயங்களையும் அதிகம் செலவழிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் பந்தபாசத்தில் மீனராசிக்காரர்கள் சிக்கிக்கிறாங்க. மீனராசி குரு பகவானுடைய அம்சம், இரக்க சுபாவம் கொண்ட அம்சம். 12க்கு அதிபதி சனி பகவான் அவர்கள் வருவதால் சின்ன தொண்டுகள் கூட உங்களுக்கு புண்ணியமாக மாறி பெரிய ஆபத்துகளிலிருந்து உங்களை வந்து என்ன செய்யுது, காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புக்கு உண்டாயிடுது.
மீனராசி நேயர்களுக்கு எதனால விரயங்கள் ஏற்படுது, அவங்களுக்கு அந்த விரயங்கள்லேருந்து மீண்டு வரத்துக்கு என்ன வழி, அதே போல் எந்த கடவுளை வந்துட்டு அவங்க வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும், வீட்டில் என்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் புலிப்பாணி சித்தர் ஐயா வழியில் வந்த ஜோதிடர் கோகுலகண்ணன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
இப்போ நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் விரயங்கள் எதனால் ஏற்படுது, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். இப்போ அடுத்ததான் இந்த வரிசையில் வந்துட்டு நம்ம மீனம்க்கு வந்துட்டு எதனால் விரயங்கள் ஏற்படுது, பணம், நேரம், இந்த விரயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன?
காரணம் அதாவது ஒவ்வொரு ராசி பாவகத்தையுமே நம்ம முன்னோர்கள் எப்படி வச்சிருக்காங்கன்னா, 12 பாவகங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தனவரவை பற்றி பார்த்துக்கணுன்னா ஒரு பாவகம் இருக்கும், கடன் தீர்றதுக்கு ஒரு பாவகம் இருக்குது, கடன் உருவாகிறதுக்கு ஒரு பாவகம் இருக்குது, வழக்குகளை கொடுக்கறதுக்கு ஒரு பாவகம் இருக்குது. அதுபோல் சம்பாதிக்கிற காசு, சேர்த்த காசு, செஞ்ச உழைப்புக்கு தகுந்த லாபம் ஒருத்தர்கிட்ட எந்த நஷ்டமும் இல்லாமல் தங்கிருச்சுனாலே அவர் கோடீஸ்வரன் தானே, பெரிய லாபாதிபதி தானே.
கண்டிப்பா.
ஆனால் இது தங்காததுனால தானே இன்னைக்கு உலகத்தில் இவ்வளவு வேற்றுமைகள். என்னையா இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சும் சேர்த்தும் அந்த காசு வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிடுது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சேர்க்கிற இடத்துலையே திரும்ப வாங்க முடியாமல் போயிடுது. கஷ்டத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, உதவலான்னு நினச்சேன், கொடுத்தேன், ஆனால் சரியான சந்தர்ப்பத்தில் சரியான நேரத்தில் எனக்கு அது பயன்படலை அப்படிங்கிறது ஒரு விரயம். நல்லவேன்னு நினச்சி பெரிய மனுஷன் ஊரில் இந்த ஆள்கிட்ட பேச்சை கேட்டு நடந்தால் நல்லது நடக்குன்னு நினச்சி 4 வார்த்தை கேட்க போய் 1ஆம் நம்பர் மோசமான ஆளாக இருந்திருக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது பெரிய மனுஷன் நம்பி ஏமாந்தேன் அப்படின்னு சொல்கிறதும் கால விரயம் தானே. இதுக்கும் மீனராசிக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்குறீங்களா?
ம்.
ஏன்னா இவங்களுக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறதுனால மீனராசிக்காரர்கள் பெரிய மனிதர், இவர் உதவுவார், இவர் பெரிய நல்ல குணம் கொண்டவர்னு யாரை நினைக்கிறாங்களோ அவரே அவர்களுக்கு எதிரியாக மாறுவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் எல்லாரையும் சொல்லலை. 12ஆம் இடத்து விரய ஸ்தானாதிபதி இவர்களுக்கு சனி பகவானா வர்றதுனால. சனினா என்ன? முதுமையை சொல்லக்கூடிய கிரகம். மீனராசிக்காரவங்க அறிஞ்சாலும் 4 பேர்கிட்ட கேளுன்னு சொல்ற மாதிரி தனக்கு சுயமா சாதுரியம் நுண்ணறிவு இருந்தாலும் கூட ஒரு விஷயம் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி தெரிஞ்சிருந்தாலும் கூட அறிஞ்சவங்கள்ட்ட 4 பேர்கிட்ட கேட்கலாம்னு நினச்சி ஒரு அட்வைஸுங்கிற பேரில் கேட்கும்போது அந்த சனி முதியவர்கள்னு அந்த தோற்றம் மட்டும்தான் முதியவர்களாக இருக்கும். ஆனால் அவர்களிடத்தில் இவர்கள் போய் ஏதாவது பணத்தையோ ஏதாவது பொருளையோ கொடுத்து காலத்தை இழக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு மீனராசிக்காரர்கள் வந்தாங்க
வயசுல பெரியவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுனால.
அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களே பெரிய ஆப்பா வச்சு விட்டு போயிடுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது நடக்கும்.
ம்.
அடுத்து லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீனராசிக்கு யாரு? சனீஸ்வர பகவான். அது என்ன விரையாதிபதினு சொன்னா இப்போ லாபாதிபதிங்கிற ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு நம்ம நேயர்கள் கேட்கலாம். ஜோதிடம் தெரிந்த, ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களுக்கு புரியும் அது என்ன விரையாதிபதி லாபாதிபதி அப்படின்னா. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு செயல் செய்கிறீங்க, ஒரு இடம் வாங்கி போட்டீங்க, பன்மடங்கு பெருகிருச்சு, லாபம். ஒரு உழைப்பை கொடுத்தீங்க, ஊதியம் கிடைச்சிச்சு, அதை விட ஒரு ப்ரொமோஷன் போனஸ் கிடைச்சிச்சு, லாபம். ஒரு சின்ன நிகழ்வு, நீங்கள் பாட்டில் சும்மா இருந்தீங்க, உங்கள் திறமைக்கு மதிப்பாக ஒருத்தர் வந்தார், உங்களை சரியான அங்கீகாரம் கொடுத்தாரு, நீங்கள் திடீர் புகழ் வெளிச்சத்துக்கு வந்தீங்க, லாபம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நான் கஷ்டப்பட்டு சேகரித்து 2 கிராம் தங்கம் வாங்கி வச்சது இந்த வருஷம் விலை ஏறிடுச்சு, லாபம் அப்படின்னு லாபம் லாபம் லாபம். சின்ன உழைப்புக்கு கூட பெரிய வெகுமதி எங்க கிடைக்குமோ அதை சொல்பவன் லாபாதிபதி. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியே விரையாதிபதி வர்றதுனால லாபம் வரும்னு செஞ்ச விஷயமே உங்களுக்கு நஷ்டமாக போயிடலாம்.
ம்.
அப்ப லாபம் வரக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி லாபம்னு காமிக்குதுன்னு சொன்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி வலை என்ன, சதி வலை என்ன, அதனுடைய திட்டம் என்ன, அது நம்மளுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத 1க்கு 100 தடவை யோசிச்சு முடிவெடுத்தீர்கள்னா பெரிய விரயத்திலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இல்லை மீன் சிக்கின மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு போய் மாட்டினீங்கன்னா பெரிய நஷ்டத்தை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். விரயாதிபதி விரயத்தை மட்டும்தான் கொடுப்பாரா? ராஜயோகத்தை கொடுக்க மாட்டாரா? கொடுப்பார்ல. சுய ஜாதகத்தில் விரயாதிபதி இருக்கும் நிலை, பார்க்கும் கிரகத்தினுடைய நிலையை பொறுத்து அவர் யோகமா இருப்பார். அதே நேரத்தில் அவர் ரொம்ப பலமாயிடுறார். விரயாதிபதி 12க்கு அதிபதி ரொம்ப பலமாயிடுறார். அல்லது 12க்கு அதிபதி திசையே மீனராசிக்கு விரயாதிபதியான சனீஸ்வர பகவானுடைய திசையே நடக்குதுன்னு சொன்னா உங்களால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு விரயங்கள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து குழந்தைகளை பெற்றெடுக்கிறதுமா, குருனா புத்திர காரகன் அப்படின்னு பேரு. குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கே பல நாட்கள் கழித்து தான் குழந்தைய பிறக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அமைஞ்சிருது. அல்லது குழந்தைய செயற்கை கருத்தரிப்பு மூலியமா பிறக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுருது. ஏன்னா புத்திர காரகன் குருவா இருக்கிறதுனால. அல்லது குழந்தைகளாம் இருக்கு சார், அந்த செல்வத்தெல்லாம் இறைவன் கொடுத்துட்டான், ஆனா நான் எவ்வளவு செலவு பண்ணாலும் என் பிள்ளை நல்லா படிக்க மாட்டேங்குது, அல்ல என் பிள்ளை நல்லா படிக்குது சார், என் பிள்ளைக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, அல்லது தனித்திறமைகள் நிறையா இருக்குது சார், வெளியில கொண்டுட்டு வரலாம்னு புத்திரத்தை சுற்றியே ஒரு கவலையும் அதற்கான கால விரயங்களையும் அதிகம் செலவழிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் பந்தபாசத்தில் மீனராசிக்காரர்கள் சிக்கிக்கிறாங்க.
ம்.
அப்போ அதுவும் விரயாதிபதி சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன். அதுக்கப்புறம் குருனா நிதி, தனம், காசு, நகை, ஆபரணம் இப்படிலாம் சொல்கிறோம்மா. இந்த பணத்தை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய ஆள் தானே, பெரிய மனுஷன் தானே, ரெட்டிப்பாக்கி கொடுப்பாங்க. நம்ம ஒரு 40 ரூபா, 50 ரூபா, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சேர்த்துட்டோம், அவர்கிட்ட முதலீடு பண்ணுனா மாதம் ஏதாவது நமக்கு ஒரு உதவியாகும், குடும்பத்துக்கு யூஸ் ஆக நினச்சி சின்ன தொகையை கூட சேர்த்து சேர்த்து பெண்களோ ஆண்களோ ஒரு இடத்துல கொடுத்து வைத்து நல்ல மனிதர் என்று நினைக்கும் போது அவர் மொத்தத்துக்கும் அடிச்சுட்டு போயிடுறார். அப்போ அந்த இடத்திலும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த 12க்கு அதிபதியான சனி பகவான் அப்படின்னு வரும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க வந்துட்டு எதனால இவங்களுக்கு வந்து விரயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. அந்த விரயங்கள்லேருந்து எப்படி மீண்டு வருது, அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாக சில விரயங்களை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாதும்மா.
ம். கண்டிப்பா.
பணத்தை செலவு பண்ணாம விரயம் பண்ணாம இந்த உலகத்துல எதையுமே அனுபவிக்க முடியாது.
ம்.
உங்களுடைய ஒரு இந்த காணொலியை ஒரு நேரம் கருதி நீங்க உங்க நேரம் கொடுத்து பார்க்கறதுனால தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. அப்ப இது இல்லை நான் இது என்னுடைய நேரம் வேஸ்ட் அப்படின்னு நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதுபோல எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரு அவகாசம் கொடுத்து கத்துக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், கேட்டுக்கிறோம். அதெல்லாம் சுப விரயங்கள்னு வருது. அப்ப அடுத்த பகுதிகளில் 12 ராசிக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, சுப விரயத்தை எப்படியெல்லாம் கொடுக்கும், அசுப விரயத்தை கூட எப்படி நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற வழிமுறைகள் நிறைய இருக்கு.
ம்.
இந்த பகுதியில் அசுப விரயத்தை தடுக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னு பார்த்தா, சனி பகவானுக்கு என்ன பிடிக்கும்? தொண்டுகள் செய்வது பிடிக்கும். சனி என்பவர் யார்? முதுமையை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்ப மீனராசியே மீனவர்களுடைய அம்சமாக சொல்லப்படுது, மீன் சின்னம்னு சொல்லப்படுது.
ம்.
அப்ப நீங்கள் வந்து கடல் கடந்து எல்லை கடந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா மீனவர்கள் கடுமையான துன்பத்திற்கு ஆளாகிறாங்க. அந்த மாதிரியான கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ ஆண்களுக்கோ உதவி செய்வது தர்மத்தை அதிகரித்துக்கிற முடியும். அடுத்து நீர் ராசின்னு சொல்றது, சுனாமியினால, மழை வெள்ளங்களால, அதிகமாக இடர்பாடுகள்னால எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு வெள்ளம், எங்கே பார்த்தாலும் புயல், எங்கே பார்த்தாலும் மழையால் பாதிப்பு, இந்த ஆறு உடஞ்சிருச்சு, இந்த நதி அதிகமாக சூழ்ந்துருச்சு, இந்த இடத்துல நிலச்சரிவுகள் வந்துருச்சு அப்படின்லாம் சூழ்நிலைகளை பார்க்குறோம். இந்த மாதிரி இடத்துல இருப்பவர்களுக்கு ஒரு உணவு தானம், உடை தானம், தன்னால் முடிந்ததை இவர்கள் அனுப்பி வைக்கும் பொழுது, ஏன்னா மீனராசி குரு பகவானுடைய அம்சம், இரக்க சுபாவம் கொண்ட அம்சம், 12க்கு அதிபதி சனி பகவான் அவர்கள் வருவதால் சின்ன தொண்டுகள் கூட உங்களுக்கு புண்ணியமாக மாறி பெரிய ஆபத்துகளிலிருந்து உங்களை வந்து என்ன செய்யுது, காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புக்கு உண்டாயிடுது. அடுத்துமா மீனராசிக்கு ஒரு சூட்சமமான பரிகாரம். அன்னைக்கு முன்னோர்கள்லாம் இதை கடைபிடித்தார்கள். எப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு எப்படியும் வயதானவர்கள் நிச்சயமாக அன்னைக்கு தாத்தா பாட்டின்னு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு தனி கொடுத்தன அமைப்பு, முதியோர் இல்லம்ங்கிற சில சூழ்நிலைகள்லாம் தள்ளி நிற்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வயதானவர்கள் இருந்தாலும் சரி, தாய் தந்தையர்கள் இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய ஆதிக்கம்ங்கிறதே கால்களை சொல்கிறோம். வயசானவங்க ரொம்ப நோவாக இருக்கும்போது அந்த காலை பிடிச்சு விடுறது, அவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்களோட பக்கத்தில் இருந்து பேசுறது, இது சனி பகவானுக்கு பிடிக்கும். இந்த உதவியை நீங்க செய்யும் பொழுது அவங்க வயதானவர்களுடைய பாதத்தை மீனராசிக்காரர்கள் தொட்டு அவர்களுக்கு சேவைகள் செய்யும் பொழுது அவங்களுடைய மன மகிழ்ச்சி, அவங்க கையை நொந்து போயிருக்கும், அவங்க கையில பலம் இல்லை, அவங்க உடம்புல பலம் இல்லை, உழைச்சு ஓடாக தேய்ந்து தான் முதியவர்களாக நிலைக்கு வர்றாங்க. நம்மளும் ஒரு நாளைக்கு அந்த நிலைமைக்கு வருவோங்கிறத சிந்தித்து அவர்களுடைய பாதத்தை பிடித்து விடுவது, கால்களை பிடித்து விடுவது, கைகளை பிடித்து விடுவது மீனராசிக்கு புண்ணியமாக மாறி பெரிய பொருளாதார விரயத்திலிருந்து அந்த புண்ணியம் தற்காக்கு.
கண்டிப்பா. இப்போ எந்த கடவுளை அவங்க வழிபடுறது நல்லது?
அதாவது ராசியாதிபதி குரு பகவான், குருவிற்குரிய வழிபாடுகள்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது விரய கிரகம் எது அப்படின்னு சொல்றோம். அப்ப விரயாதிபதி சனீஸ்வர பகவானாகவே வர்றதுனால, அவரே உங்களுக்கு லாபாதிபதியாகவும் வர்றதுனால எல்லா ஊர்லையும் கோவில் இருக்கும், எல்லா இடத்துலையும் நவகிரகங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கூட மானசீகமாக ஆதித்தாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர ராகுவே கேதுவே நமோ நமஹ அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தியன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. பணிந்தவர்களை அடிபணிந்தவர்களை போற்றி துதிப்பவர்களை சனி பகவான் ஒன்றும் செய்யறதில்லை, உழைப்பவர்களை ஒன்றும் செய்யறதில்லை, நீதிக்கு நியாயமாக நடப்பவர்களை சனி பகவான் ஒன்றும் செய்யறதில்லை.
ம்.
அப்ப கோளறு திருப்பதியத்தை ஒவ்வொரு மீனராசிக்காரர்களும் வீட்டில் வைத்திருக்க வேண்டும்.
கோளறு திருப்பதிகம் தினசரி கேட்டு வர வேண்டும். நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் வீட்டில் ஏற்றி வர வேண்டும். ஒரு விளக்கு நல்லெண்ணெய், ஒரு விளக்கு நெய் தீபம். ஒன்று குலதெய்வத்தை நினைத்து, ஒன்று பரிவார தெய்வங்களை நினைத்து. மீனராசியில் பிறந்தவர்கள் உங்கள் குலதெய்வத்தில் கொடுக்கக்கூடிய ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சங்கனியை வருடத்தில் ஒரு முறையாவது உங்கள் பூஜை அறையில் வைக்கும்படியாக சொல்றோம். பெரிய விரைய செலவுகளிலிருந்து இவர்களை தவிர்க்கப்படும்.
கண்டிப்பா. இப்போ வந்து வீட்ல நீங்க பூஜை அறையில வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வைக்கிறது நல்லது. நீங்க அதை தவிர்த்து வீட்ல வேற என்னென்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றுறது நல்லது இவங்களுக்கு?
மெயினாக மீனராசிக்காரங்க பிறந்தவங்க லாபாதிபதியும் சனி, விரையாதிபதியும் சனி, விரைய செலவுகளை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா குலதெய்வத்தினுடைய நினைப்பு, குலதெய்வத்தை நினைத்து தினசரி வீட்டில் தீபம் ஏற்றும் விதமா சிலருக்கு குலதெய்வ படத்தை வைக்கலாம், சிலர் குலதெய்வ நினைவா ஒரு ஆணி மட்டும் வச்சிருப்பாங்க, அல்லது குலதெய்வ பிரசாதத்தை ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க, அல்லது நாங்கள் பெட்டி வைத்து சாமி கும்பிடுவோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குலதெய்வம் நினைவாக ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக இருக்கணும். மீனம் என்பது நீர் ராசி அமைப்புங்கிறதுனால ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தம் இவர்கள் வீட்டிலே அவசியம் இருக்க வேண்டும். கோமுக தீர்த்தம் என்று சொல்லுவாங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி வரக்கூடிய அந்த தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை சிறிதளவு இவர்கள் எடுத்து தலையில் தெளித்து கொண்டு கோவில் பிரசாதத்தை வீட்டில் தவறாமல் வைத்துக்கணும். மீனராசிக்கு வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்துட்டு நீங்க 12 ராசிகளுக்கும் இது வரைக்குமே விரயங்கள் எதனால ஏற்படுது, அந்த விரயங்கள்லேருந்து இவங்க வந்து மீண்டு வரத்துக்கு என்னென்ன வழிமுறைகள், எந்த கடவுளை வழிபட்டுறது ஒவ்வொருத்தருக்கும் நல்லது, அதே போல் வீட்டில் வந்துட்டு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பின்பற்றுனா அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இவ்வளவு நாள் நல்ல சிறப்பாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்துட்டு பின்வரும் நாட்களில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
நன்றிமா. குருவருள் துணை நிற்கும்.